அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் மாணவர்களின் மனநிலையில் பாதிப்பும் திறன் பற்றாக்குறையும் ஏற்பட்டு கொண்டே வருகின்றது. அவர்களுடைய நடத்தையிலும் பல மாறுபாடுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எதுவும் ஏற்றுக்கொள்ளாத தன்மையும் புரிந்து கொள்ளாத தன்மையும் சகித்து கொள்ளும் தன்மையும் இல்லாமல் எடுத்தெறியும் பேச்சுக்களும் பெற்றோர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய செயல்களும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.
நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணுமோ இல்லை அந்த குழந்த டவுட்டு கேட்குதுன்னா நீங்கள் ஒரு வார்த்தை பேரண்ட்ஸ் வந்து சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து எனக்கு எல்லாமே தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியும், ஏன் சும்மா சும்மா இது சொல்கிறீங்க, சும்மா சும்மா அட்வைஸ் பண்ணுறீங்க, இதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறதே இல்லை. இதே பக்கத்து வீட்டு என்னோடய ஃப்ரெண்டோட பேரண்ட்டெல்லாம் இப்படி சொல்கிறது இல்லை, அவங்களாம் சிம்பிளாக சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி சுற்றி வளைச்சி எனக்கு சொல்லி கொடுக்குறீங்கன்னு ஒரு சில பெற்றோர்கள் வந்து என் குழந்தை இப்படி கேட்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த குழந்தைக்கு வந்து சிறு வயதுலேருந்தே எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பெற்றோர்கள் வந்து நிறைய சொல்லி கொடுப்பாங்க. அதாவது வெளியில் போகிறப்ப அந்த குழந்தை வந்து அந்த குழந்தையோட பார்வையில் பார்க்க விடாமல் இவங்க பார்க்குற பார்வையில் இது பார் அது பார் இப்படி இருக்கல அப்படி இருக்கலன்னு சொல்கிறப்ப அந்த குழந்தை என்ன ஆகும்னா தன்னோட பார்வையை விட்டுட்டு பேரண்ட்டோட பார்வையில் தான் பார்க்கும். இவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த அடிப்படையில். அப்போ அந்த பேரண்ட்டும் அந்த சைல்டும் ஒரே லெவலுக்கு ஆயிடுது. அவங்க மாணவர்கள் ஸ்டேஜுக்கு வர்றப்ப எனக்கு எல்லாமே தெரியும், ஏன் சும்மா சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன மார்க் தானே எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் உங்களை டாமினேட் பண்ணுற அளவுக்கு போயிடுது. அப்போ அந்த இடத்துல பெற்றோர்கள் வந்து எதுவுமே பேச முடிய மாட்டேங்குது. அப்போது அந்த குழந்தை வேறு ஏதாவது அந்த மாணவர்கள் சொன்னாலும் எடுத்தெறிஞ்சு பேசிடுது. இதுதான் பெற்றோர்களுக்கு வந்து பெரிய ஒரு சமாளிக்க முடியாத சூழலாக வருது. அப்போ எந்த தகவலை சொல்லி கொடுக்கறது, எதையை சொல்லி கொடுக்க வேண்டாம், அப்போ நல்லது கெட்டது யார் சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லி பெரும் பிரச்சனைகள் இப்போது இந்த சமூகத்தில் அதிகமாயிட்டு வருது. இன்னொன்று பார்த்தோம்னா, நண்பர்கள்கிட்ட எப்படி இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படிங்கிறதும் பெற்றோர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லித்தர்றாங்க. ஆனால் அந்த மாணவர்கள் எடுத்துக்கிற விதம் வேறையாக போயிடுது. அப்போ தகவல் பரிமாற்றங்கிறது வந்து ஒவ்வொரு வார்த்தைகளுமே முக்கியம். அப்போ நம்மளுக்கு பேரண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பேரண்ட்டு சொல்கிறது வந்து அந்த சைல்டோ மாணவர்களோ எடுத்துக்கிற அவங்களோட ட்ராவலின் அடிப்படையில், அவங்க மன இயக்கத்தின் அடிப்படையில் எடுத்துகிட்டு தான் செயல்படுவாங்க. அப்போ இதுதான் பாதிப்பை உண்டாக்கிறது. என் பேரண்ட்ஸ்னாலே எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, என் பேரண்ட்ஸ்னால் எனக்கு வந்து இப்படி தான் சொல்லுவாங்கங்கிற எண்ணத்துக்கு போயிடுது. இன்னும் பல மாணவர்கள் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாதுன்றோம். ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபீல்டில் இருப்பாங்க. எங்கள் அம்மா வேஸ்ட்டு, எங்கள் அம்மாக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, எனக்கு தெரிஞ்சதும் கூட எங்கள் அம்மாவுக்கு தெரியாதுன்றவாங்க. ஏன்னா அவங்களும் இவங்களும் ஈக்குவலாக ஃப்ரெண்டுங்கிற மூமெண்ட்டில் பழக ஆரம்பிச்சிடுறாங்க.
பேரண்ட்டும் மாணவர்களும் நான் வந்து உனக்கு ஃப்ரெண்டு, நீ எதானாலும் என்கிட்ட யதார்த்தமாக சொல்லுன்னு சொல்லி கொடுத்ததோட விளைவு நானும் நீ ஈக்குவலுன்ட்டு போயிடுறாங்க. அப்போ பேரண்ட் யார் அந்த குழந்தைகளுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்கே தான் அந்த குழந்தை வந்து இன்னொன்று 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 தேடி போகிறப்ப தான் பிரச்சனைகள் அதிகமாகிடுது.
இதுபோன்று நடத்தையில், படிப்பில் பெற்றோர்களின் மதிக்கத் தெரியாத தன்மையிலிருந்து பாதிக்கப்படும் மாணவர்களின் மனநிலையை மறுசீரமைப்பதற்கும் அவர்களுடைய திறனை அதிகப்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.